Om Shakti, Om Adiparasakthi. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளித்தரவே ஆதிபராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உன்னுடைய வாழ்க்கையை அழகாக மாற்றும் பரம ரகசியத்தை நான் இப்பொழுது உன்னிடம் கூறவிருக்கின்றேன். அடுத்தவர்களின் வாழ்க்கையை பார்த்து இப்படி என் வாழ்க்கை மாறாதா, இப்படி என் வாழ்க்கையும் இருந்தால் நான் எவ்வளவு சந்தோஷமாக இருப்பேன், அவர்களிடத்தில் பணம் இருக்கின்றது, அவர்களுக்கு என்ன குறைச்சல், நான் மட்டும்தான் இவ்வுலகத்தில் கஷ்டப்படுகின்றேன் என்று பல்வேறு எண்ணங்கள் நீ தனிமையில் இருக்கும் பொழுது உனக்கு தோன்றுகின்றது. நான் சொல்வது சரிதானே என் தங்கமே? யாருடைய வாழ்க்கையையும் உன்னுடைய வாழ்க்கையோடு நீ ஒப்பிட்டு பார்க்காதே. அவர்களிடம் பணம் இருக்கலாம், ஆனால் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்பதை உன்னால் எப்படி உறுதியாக கூற முடியும்? அனைவரின் வாழ்க்கையிலும் பல்வேறு வலிகள் இருக்கத்தான் செய்யும். உன்னுடைய வாழ்க்கையில் பணமில்லை, ஆனால் மகிழ்ச்சி இருக்கின்றது. சில சமயங்களில் அது இல்லாமலும் போகின்றது. இன்பம் துன்பம் என அனைத்துமே அனைவருக்கும் சமமானதுதான். அதனை முதலில் புரிந்து கொள் தங்கமே. முதலில் யாரையும் யாருடனும் ஒப்பிட்டு பேசாதே. உன்னுடைய வாழ்க்கையை மற்றவர்களின் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்காதே. உலகின் பயங்கரமான ஆயுதம் நாக்கு. முதலில் நாவை அடக்க வேண்டும். ஒரு மனிதன் தன்னுடைய நாவை காத்து கொண்டால் இறைவன் அவனுடைய மானத்தை காத்து கொடுப்பான். இறை வணக்கம் செய்வதற்கு சிரமப்பட வேண்டும். ஆனால் சிரமமில்லாத ஒரே வணக்கம் ஒன்று என்றால் அது மௌனம்தான். பேசுவது வெள்ளி என்றால் பேசாமல் இருப்பது தங்கமாகும். தேவைக்கு போக மீதி பணம் வைத்திருப்பவர் தர்மம் செய்ய தயங்குகிறார். ஆனால் தேவையில்லாத பேச்சுக்களுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுக்கின்றார். நாவை அடக்கி ஆள கற்றுக்கொள் தங்கமே. அதற்கு அதிகாரம் கொடுக்காதே. உன்னுடைய அதிகாரத்திற்கு கீழ்ப்படிந்து அது இயங்கட்டும். இதில் தான் உன்னுடைய வெற்றி நிலைத்திருக்கிறது. தீய வார்த்தைகளை பேசுபவன் மீது இறைவன் கோபம் அடைகின்றான். அதிகமான பாவங்கள் நாவினால் தான் உண்டாகின்றன என்பதை பலரும் மறந்து விடுகின்றனர். உன்னுடைய நாவை பேணி காத்துக்கொள். நீ செய்த பாவங்களை எண்ணி எண்ணி கண்ணீர் சிந்து. எவர் அதிகமாக வீண் பேச்சு பேசுகின்றாரோ அவர் ஏழ்மை நிலையை அடைகின்றார். வாழ்க்கை அழுகையில் தொடங்கி அழுகையில் முடிகின்றது. முதல் அழுகை எப்படி வாழப்போகின்றேன் என்பதையும் கடைசி அழுகை எப்படி வாழ்ந்தோம் என்பதையும் குறிக்கின்றது. எனவே உன்னுடைய வாழ்க்கையில் மௌனத்தை முதலில் கடைபிடி. மௌனமே சிறந்தது என்பதை நீ உணர்ந்து கொள். நீ உழைக்கும் உன்னுடைய உழைப்பு நிச்சயம் வீண் போகாது. சில சில தடைகள் வரத்தான் செய்யும். அது இன்னும் உன்னை மெருகேற்றவே.
புதிய யுக்திகளை கண்டறி. கண்டிப்பாக நீ இந்த உலக வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய். உனக்கு துணையாக உன் அம்மா நான் இருப்பேன், எப்பொழுதும் இருப்பேன். நீ கவலை கொள்ளாமல் உன்னுடைய முயற்சிகளை மட்டும் மேற்கொண்டு வா. அமைதியாக இரு. உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய கையில். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னை எப்பொழுதும் வெற்றி பாதையில் அழைத்து செல்வேன். உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.